அன்பு நண்பர்களே வணக்கம். நமது ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த விருச்சிக ராசியை பொறுத்தவரையிலும் காரப்புருஷ தத்துவத்தினுடைய எட்டாம் இடம் எட்டாம் இடம் அப்படிங்கிறது பெரிய ஒரு மகத்துவமான ஒரு இடம். பொதுவாகவே எட்டு அப்படிங்கக்கூடிய ஒரு இடத்துக்கு பெரிய ஒரு மகத்துவமான ஒரு பலன்கள் உண்டு. அது சம்மந்தமாக நம்ம தனியாக ஒரு அப்டேட் அப்புறமே பார்ப்போம். இப்போ இந்த விருச்சிக ராசியை பொறுத்தவரையிலும் இந்த வருட கிரகங்களாக இருக்கக்கூடிய சனி பகவான், ராகு கேது பகவான், குரு பகவான் இவங்கெல்லாம் வந்து வருட கிரகங்கள், வருடத்தில் பயிற்சி அடையக்கூடியவர்கள். அப்படி இந்த வருடத்தில் பயிற்சி அடையக்கூடிய கிரகத்தின்படி இந்த வருடத்தில் பயிற்சி அடையக்கூடியது குரு பகவான் பயிற்சி அடைகிறார். அப்போ இந்த விருச்சிக ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் தொடக்க காலம், அந்த வருடத்தை ரெண்டாக பிரிப்போம். முதல் ஆறு மாதம், அடுத்த ஒரு ஆறு மாதம், ஜனவரியிலேருந்து ஜூன் வரையிலும், ஜூன்லேருந்து டிசம்பர் வரையிலும். இந்த முதல் ஆறு மாத காலம் தொடக்க காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு கிராஜுவலாக இருக்கும், நார்மலான ஒரு பலன்களை கொடுக்கும். முக்கியமாக சில புதிய வாய்ப்புகளை உருவாக்கும், சில புதிய யோசனைகள் ஏற்படும். யார் மூலியமாவது சில யோசனைகள் கிடைக்கும், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில டெக்னிக்கல் டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட வகையில் சில முன்னேற்றங்களை கொடுக்கும். சில புதியதான சில டெக்னிக்கல் டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்குவதற்கான யோகங்கள் உண்டு. பழசு ஒன்று இருந்துச்சுங்க, அதை மாற்றிட்டு நான் புதுசாக ஒன்று வாங்கியிருக்கேன், ஒரு மொபைல் வாங்கியிருக்கேன், ஒரு கம்ப்யூட்டர் வாங்கியிருக்கேன். இது மாதிரி ஒரு டெக்னிக்கல் டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட சில பொருட்களை வாங்குவதற்கான அமைப்புகள் யோகங்களை கைகூடிவிடும். அதே போல் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்தி படிங்க, நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உண்டு. விருச்சிக ராசியில் பிறந்த அனைவருக்குமே, கல்வி கற்கக்கூடிய அனைவருக்குமே, அது சின்ன கல்வியிலிருந்து பெரிய ஒரு பிஹெச்டி படிப்பு வரலும் இருக்கட்டும், எந்த ஒரு படிப்பாக இருந்தாலும் வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய சுய ஜாதகத்தினுடைய கிரக நிலைகளும் தசாபுத்திகளும் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் கண்டிப்பாக அதனுடைய பலன்களை நீங்கள் கண்டிப்பாக பெறுவதற்கான யோகங்கள் இருக்குது. ஆக முயற்சிகள் உங்களது சுய ஜாதகத்தினுடைய கிரக அமைப்புகள் சப்போர்ட்டபிள் பண்ணும்பொழுது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். கல்வியின் ரீதியாக நல்ல ஒரு மன நிறைவுகளை ஏற்படுத்தும், நல்ல ஒரு மதிப்பெண்கள் கொடுக்கும், கிடைக்கும். முக்கியமாக இந்த ஹையர் எஜுகேஷன், இந்த போட்டித் தேர்வுகளுக்கு முயற்சி எடுக்கிறவங்களுக்கெல்லாம் சில சக்ஸஸ்ஃபுல் ரேட் அதிகமாகும். முயற்சிகள் கண்டிப்பாக எடுங்க. அதே நேரம் விருச்சிக ராசியை பொறுத்தவரையிலும் இந்த வருடத்தில் நான்காம் இடத்தில் சனி பகவான் இருப்பதால் சிலர் சில பதிவுகளில் சில பத்திரிகைகளில் நீங்கள் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்திருந்ததுன்னா நான்காம் இடத்தில் சனி பகவான் வந்துட்டால் அதனால் உங்களுக்கு வந்து அர்த்தாஷ்டம சனி தோஷம் அப்படிங்கிறது இருக்குது. அதனால் சில நஷ்டங்களையும் தொந்தரவுகளையும் ஏற்படுத்தும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது கண்டிப்பாக அந்த ரூல்ஸில் இருக்குது. ஜோதிட ரூல்ஸில் நான்காம் இடத்தில் சனி பகவான் வந்தால் இப்படி தான் வருங்கிறது ரூல்ஸ் இருக்குது. அது தப்புன்னு நான் சொல்ல வரல. ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தினுடைய கிரக அமைப்புகள் சப்போர்ட்டபுளாக இருந்தால் பெரிய பாதிப்பு தராது. ஒன்று. ரெண்டாவது, இந்த நான்காம் இடத்தில் சனி பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் போயிருக்கிறார். மூலத்திரிகோண ராசியில் அமர்ந்திருக்கிறார். ஆக பெரிய ஒரு பாதிப்புகளை தரமாட்டார். சில தெளிவுகளை ஏற்படுத்தும், சில சிக்கல்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும், சில பிரச்சனைகளாக இருந்தது ஒரு முடிவுக்கு வரும். அது மாதிரியான ஒரு நேர அமைப்புகளாக இருக்குது. உறவை சார்ந்த வகையில் எல்லா வயதினருமே உறவை சார்ந்த வகையில் கொஞ்சம் எச்சரிக்கையும் கவன உறவோடு கவனத்தோடையும் செயல்படுவது நல்லது. சில பேருக்கு உங்களை வந்து வேணான்னு சொல்லிட்டு வெறுத்தவங்க கூட இப்போ உங்களை தேடி வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உண்டாக்கும். அவங்களுக்கு நீங்கள் போய் ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு நேரங்களை உண்டாக்கிடும். அப்போ அது மாதிரி நேரங்களில் நீங்கள் அவங்கள வந்து குத்தி காட்டாமல் மனசை புண்படுத்தாமல் அவங்களுக்கு நல்லது செய்யுங்க. அன்றைக்கி ஒருத்தர் எனக்கு வரலையே, இன்றைக்கி எதுக்கு இங்கே வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவோட மனதை புண்படுத்த வேண்டாம். நல்லது செய்யுங்க. இறைவனுடைய ஆசீர்வாதத்தால் எல்லாமே நல்லதாகவே நடக்கும் நடக்கும். அதே போல் உத்தியோகத்திற்கு முயற்சி எடுக்கக்கூடியவர்கள், படிச்சுட்டாங்க, வேலையே என்ன சரியாக ஒன்றும் அமையலை, வேலை பார்த்துக்கிட்டு இருக்கானா டெம்பரவரியாக இருக்குது, ஒன்று வேலை இன்னும் ஒரு கன்ஃபர்மேஷன் ஆகலை அப்படிங்கக்கூடியவர்கள் அப்படியே கொஞ்சம் கீப் it on பண்ணுங்க. ரொம்ப அவசரப்பட வேண்டாம். டெம்பரவரியாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கண்டினியூ பண்ணிட்டு வாங்க. ஃப்யூச்சரில் கண்டிப்பாக இதில் வந்து ஒரு பெரிய ஒரு பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதனால் அவசரப்பட வேண்டாம், கொஞ்சம் கண்டினியூட்டி பண்ணுங்கள். பார்க்கக்கூடிய வேலையை அவசரப்பட்டு விடவும் வேண்டாம். மறு வேலை கிடைக்காத வரையிலும் விட வேண்டாம். ஏன்னா இதை விட்டுட்டு நீங்கள் அடுத்ததுக்கு போகும் நினைக்கிறீங்கன்னா இதை விட்டுருவீங்க, ஆனால் அடுத்தது உடனே கையில் வராது. அப்போ அதுலேயும் கொஞ்சம் டிலே உங்களுக்கு அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இருக்கிறத கொஞ்சம் கீப் it on continuity பண்ணுங்கள். அவசரப்பட்டு சில முடிவுகள் எடுக்க வேண்டாம். பொருளாதார விஷயங்கள் ரீதியாக, பண விஷயங்கள் ரீதியாக கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. வரவேண்டிய பணங்கள் சில தடைகளை ஏற்படுத்தும், ஆனால் கண்டிப்பாக கைகூடி வந்துடும். கண்டிப்பாக அது உங்களுக்கு வந்து கிடைக்கும். முக்கியமாக ஆரோக்கிய விஷயத்திலையும் கொஞ்சம் எச்சரிக்கையும் கவனமும் செலுத்துவது நல்லது. போன வருட ஆண்டினுடைய இறுதியில் சில பேருக்கு இந்த விருச்சிகராசி நேயர்களுக்கு சில பேருக்கு ஆரோக்கிய குறைபாடுகள்லாம் கொஞ்சம் வந்து போயிருக்கு. இப்போ சில பேருக்கு இந்த ஆரம்பத்தில் கூட வந்து போயிருக்கும். அதே நேரம் பெரிய பாதிப்பு இல்லை, வந்து தெளிவடைஞ்சிடும். கண்டிப்பாக தெளிவரும். உங்களுடைய மருத்துவ முறைகளை கொஞ்சம் மாற்றுங்க. நான் இந்த மெடிசனே சாப்பிட்டுட்டு இருந்தேங்க, இந்த டாக்டர்கிட்டே போனேன், அது இல்லைங்க வேறு ஒரு இடத்துக்கு போனேன், இல்லை வேறு ஒரு மெத்தேட் மெடிசனை எடுத்துக்கிட்டேன். அதே இந்த மருத்துவ முறைகளை கொஞ்சம் மாற்றுவதால் சில நல்ல ரிசல்ட் உங்களுக்கு வந்து கிடைப்பதற்கான அமைப்புகள் இருக்குது. அதே போல் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு, சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். டெக்னிக்கல் டெக்னாலஜி மூலியமாக உங்களுடைய தொழிலில் சில வளர்ச்சிகள் ஏற்படும், சில புரட்சிகளை செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய சிந்தனைகளோடு புதிய விஷயமாக நீங்கள் வந்து முயற்சிகள் எடுப்பீங்க, அதில் சக்ஸஸ் ரேட் கூடும். தூர இடங்களில் இருக்கிறவங்களுடைய நட்புகளும் ஆதரவுகளும் அதன் மூலியமாக சில வருமானங்களும் உங்களுக்கு கிடைக்கும்.
சிலருக்கு வெளி இடங்களுக்கு போவதற்கான வாய்ப்புகள் கூட கைகூடி வரும். வெளிநாடுகள் போகிறதுக்கான வாய்ப்புகளோ வெளி ஊர்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கைகூடி வரும். ஆல்ரெடி வெளிநாடுகளில் வசிக்கக்கூடியவர்களுக்கும் ஒரு நார்மலான பலன்கள் உண்டு. கொஞ்சம் உத்தியோக ரீதியாகவும் குடும்ப சூழ்நிலையின் ரீதியாகவும் கொஞ்சம் இடம் மாற்றங்களை ஏற்படுத்தும். என்னால் அங்கே இருக்க முடியல, அதனால் நான் வந்து வேறு ஒரு இடத்துக்கு போயிட்டேன், வேறு ஒரு கண்ட்ரிக்கு போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அது ரெண்டு விஷயத்துலையும் இருக்கும். அது கொஞ்சம் ஒவ்வொருத்தருக்கும் வேறுபடும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி நம்ம அந்த பலனை சொல்ல முடியாது. ஒரு ஒரு ஸ்கேல் எடுத்து அடிகோடு போட்டு அப்படியே சொல்லிட முடியாது. அப்போ கொஞ்சம் மாறும், ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கும். அது அவங்கவுங்களுடைய சுய ஜாதகத்தினுடைய அமைப்பை பொறுத்து. அடுத்தபடியாக சொந்தமாக மண்மனைகள், பூமிகள் சம்பந்தப்பட்ட வகையில் சில செலவுகள் ஏற்படுத்தும். நல்ல செலவுகளாக அமையும். இருக்கக்கூடிய கட்டிடங்களில் ஆல்ரெடி இருக்கக்கூடிய வீடுகள் கட்டிடத்தில் ஒரு சில ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, சில சில பராமரிப்பு பணிகளுக்காக சில செலவுகள் பண்ணுவீங்க. நல்ல விஷயமாகவே அமையும். இது மாதிரியான ஒரு யோகங்கள். ஆல்ரெடி நான் கொஞ்சம் கடனாக இருக்குங்க, கடன்லாம் குறையுமானா கண்டிப்பாக குறையும். கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு வேறு வகையில் ஏற்படுத்தும். எப்படின்னா, வேறு ஒரு கடனை வாங்கி இதை நான் அடைச்சிட்டேன், இது ஒரு பெரிய பர்டனாக இருந்துச்சு, பெரிய சுமை குறைஞ்சிது, அப்போ அது வந்து ஈஸியாக போகுதுங்க, அதில் ஒரு பெரிய தொந்தரவு இல்லை. நகை நட்டு வா அடமானம் வச்சுருக்குங்க, அது கொஞ்சம் மீட்டு வருவதற்கான அமைப்பு. ஒரு இடத்துல பணத்தை பெரட்டி இதை வந்து மீட்டு வந்தேன், ஏன்னா இது வட்டி அதிகம், அது கொஞ்சம் கம்மிங்க, அது மாதிரியான சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு உருவாக்கும். ஆக அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஒரு சில ரிலாக்ஸேஷனையும் கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்படிங்கிறது கொண்டு வரும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவதும் நல்லது. ரெகுலரான ஒரு நல்ல ஒரு பலன்கள் அப்படிங்கிறது விருச்சிக ராசியினுடைய அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கண்டிப்பாக கை கொடுக்கும். சொந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்திகள் சப்போர்ட்டபுளாக இருந்தால் இன்னும் மென்மேலும் நல்ல ஒரு வளர்ச்சிகளை ஏற்படுத்தும், நல்ல ஒரு முதலீடுகள் செய்வதற்கான அமைப்புகளையும் உண்டாக்கும். வழிபாட்டு முறைகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா உங்களுடைய ரெகுலராக செய்யக்கூடிய வழிபாடு முறைகளை செய்யுங்க. ஏதாவது கோவில்களுக்கு அபிஷேகத்துக்கு அப்பப்போ கொடுங்க. அபிஷேகத்துக்கு தேவையான வஸ்துக்கள் அந்த பொருட்களை வாங்கி கொடுங்க. அபிஷேக ஜாமான்கள்லாம் வாங்கி கொடுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் எந்த தெய்வத்தினுடைய கோவிலுக்கு செய்தாலும் சிறப்பு தான், தவறு இல்லை. அதே போல் கண்டிப்பாக சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாளுடைய தரிசனம், பெருமாள் கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இது செய்யறதும் ஒரு நல்ல ஒரு மண் முன்னேற்றங்களை உங்களுக்கு ஏற்படுத்தும், நல்ல ஒரு தெளிவுகளை ஏற்படுத்தும். முக்கியமாக பெருமாள் கோவிலில் கருட பகவானுடைய தரிசனம், கருட பகவானுடைய வழிபாடு கண்டிப்பாக செய்து வர வேண்டும். இதை செய்து வந்தால் இன்னும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இறைவனுடைய அனுகிரகத்தால் கண்டிப்பாக பெற்று மென்மேலும் சிறப்பாக வசிப்பதற்கு எனது குருநாதரையும் இறைவனையும் பிரார்த்தனை செய்து கொண்டு நான் இந்த பதிவை இதோடு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.